நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்க்கும் நம்புறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம 1 மில்லியன் சந்தாதாரர்களை நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க, ஐயா ராகு கேது பெயர்ச்சி பற்றி 12 ராசிக்கான ஒரு சுருக்கமான பலன்களை சொல்கிற மாதிரி ஒரு நேரலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தற்பொழுது அந்த நேரலை தான் நம்ம பார்க்க போகிறோம். 12 ராசிக்காரர்களுக்கும் நேற்று ராகு மற்றும் கேது கிரகங்களின் பெயர்ச்சி நடந்திருக்கு. ராகு கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் மாறி இருக்காங்க. இந்த கிரக மாற்றத்தால மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஆகவே இந்த நேரலை மிக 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 பயனுள்ள தகவலாக இருக்க போது ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. உங்களுடைய ராசி என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அந்த ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் என்னன்றதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். சரிங்களா? உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமும் வாங்கி பார்த்தாலும் தெளிவாக பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை நோக்கி போங்க. சரிங்களா? இப்போ நம்ம இதில் பார்க்கக்கூடிய முதல்ல இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கான விஷயங்களை பார்ப்போம். ராமதாஸ் வாணி அம்மா அவர்களுக்கு வணக்கம். வாங்க, நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். தொடர்ந்து பதிவுகளை பாருங்க. உங்களுடைய ராசி என்னன்றது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பாக அதற்கான பலன்களை நான் சொல்றேன். ராகுவும் கேதுவும் கெடுதல் செய்யும் கிரகங்களாக கருதப்படுகிறது. இந்த இரண்டு கிரகங்களும் நேற்று மாலை 5:08 ராசி மாறி இருக்காங்க. ராகுவும் கேதுவும் ஒரே ராசியில சுமார் 18 மாதங்கள் வரைக்கும் இருப்பாங்க. சரிங்களா? இந்த மாய கிரகங்கள் எப்பொழுதும் வக்கரகதியில நகருதுங்க. அதாவது பின்னோக்கி நகர்வது போல தோன்றும். இந்த பெயர்ச்சியின் போது ராகு கும்பராசிக்கு வந்த பிறகு குருவுடன் நவம பஞ்சக யோகத்தை உருவாக்குகிறது. இந்த யோகத்தால பல ராசிக்காரர்களுடைய தலைவிதி மாற வாய்ப்பு இருக்கு. முக்கியமா கேது சிம்ம ராசிக்கு வந்த பிறகு சுப மற்றும் அசுப பலன்களை தருவார். இது ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பிட்ட சில பலன்களை கொடுக்க இருக்கு. அந்த ராசிக்காரர்கள் தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? இதுல நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி யாருன்னு பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்ல, மேஷ ராசிக்காரங்க தான். ஐயா, நீங்க மேச ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா அந்த ராகு கேது பயிற்சி நீங்க வந்து தப்பிச்சுக்கிட்டீங்க. மேச ராசிக்காரங்க தப்பிச்சுக்கிட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நன்மைகளை தரக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. ஆனால் கேது உறவுகளில் சில தூரத்தை ஏற்படுத்துங்க. இதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. கேதுவால நீங்கள் உறவுகளிலிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ராகு உங்கள் ராசியின் 11ஆம் வீட்டில் ராகு, கேது பார்த்தீங்கன்னா 5ஆம் வீட்டில் பெயர்ச்சி ஆகிறார்கள். இதனால உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. மேசராசிக்காரர்களுக்கு ராகு கேது லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. முரளி ஐயா அவர்களுக்கு வணக்கம். வாங்க.
அதனால உங்களுக்கு லாபத்தை கிடைக்கக்கூடிய அமைப்பு கிடைக்குது. மேஷராசிக்காரர்களுக்கு உங்களுடைய இலக்குகளை அடைய இது சரியான ஒரு நேரமா இருக்க போகுது. சனி பகவானுடைய தாக்கம் இருந்தாலும் நீங்க சில விதிமுறைகளை ஃபாலோ பண்ணக்கூடிய பட்சத்தில் இந்த நேரத்துல நல்லதை பெறுவீர்கள். முக்கியமான நபர்களுடைய பேச வாய்ப்புகள் கிடைக்கும். பெரிய பதவிகளில், முக்கிய பதவிகளில் இருப்பவர்களோடு பேசுவதற்கான பழகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ இல்லையோ, பேசுறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சமூகத்துல உங்கள் புகழ் அதிகரிக்கக்கூடிய காலமா இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு முதலீடுகள் மூலமா நல்ல லாபம் கிடைக்கும். முக்கியமா இந்த நெட்வொர்க்கிங் வேலை செய்யறவங்களுக்கு, நெட்வொர்க்கிங் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் இந்த நேரத்துல உங்களுக்கு தோன்றும். இதை சரியா நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதே போல கூட்டு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருப்பது இந்த காலகட்டத்துல ரொம்ப முக்கியம். பணம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவை. மேசராசிக்காரங்க, நான் திரும்ப சொல்றேன், ராகு கேது பயிற்சி உங்களுக்கு குறிப்பிட்ட சில நல்ல மாற்றத்தையும் கொடுக்க இருக்கு. ஆனா சில விதிமுறைகளை நீங்க ஃபாலோ பண்ணணும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதே போல மற்றவர்கள் விஷயத்துல எப்பவும் நீங்க தலையிடக்கூடாது. சனி பகவானுடைய தாக்கம் இருக்கு. அதனால நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடுகளை கண்டிப்பா நீங்க கடைபிடிச்சே ஆகணும். மேசராசிக்காரர்களுக்கு ராகு 11வது வீட்டுல, கேது 2வது வீட்டுல இருக்கனால பண ரீதியான சில நல்ல மாற்றத்தையும் பார்ப்பீங்க கண்டிப்பா. ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். துரை ஐயா அவர்களுக்கு வணக்கம். பெருமாள் அருணாச்சலம் ஐயா அவர்களுக்கு வணக்கம். துலாம் ராசின்னு சொல்லியிருக்கீங்க ஐயா, கண்டிப்பா சொல்றேன். எல்லா ராசிக்கும் கண்டிப்பா சொல்றேன். இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா துரை ஐயா அவர்கள் துலாம் ராசிக்கு கேட்டிருக்காங்க. நீங்க கேட்கக்கூடிய ராசிக்கு நான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்றேன். இப்போ நம்ம துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். ஐயா, துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சிங்க, ராகு கேது பயிற்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்மையை சொல்லணும்னா சுமாராக தாங்க இருக்கு. அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு இல்லை. அதனால கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். செலவுகள், முக்கியமாக செலவுகள் திடீர் செலவுகளாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் நோட் பண்ணி பாருங்க. துலாம் ராசிக்காரங்க நோட் பண்ணி பாருங்க. திடீர் செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல செலவுகளை எப்படி சமாளிப்பது என்று தெரியாம கொஞ்சம் நீங்க தடுமாறக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. அதனால பணம் சார்ந்த விஷயங்கள்ல அவசர முடிவுகள் இந்த நேரத்துல வேணாங்க. பொருளாதார நிலை கொஞ்சம் நீங்க கவனத்தை செலுத்த வேண்டிய நேரம் தான். அதே போல காய்ச்சல், தலைவலி இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சாப்பிடக்கூடிய உணவுகள்ல கவனம் தேவை. சரிங்களா? மற்றபடி ஆன்மீக ரீதியா எண்ணங்கள் அதிகமாகும். புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். அந்த அறிமுகம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சரிங்களா? அதனால கண்டிப்பா நீங்க இந்த வரக்கூடிய இந்த மாற்றத்தை துலாம் ராசிக்காரர்கள், நான் திரும்பவும் சொல்றேன், திடீர் செலவும் வருங்க. ராகு கேது பயிற்சியால செலவுகள் நீங்க கட்டுப்படுத்த கொஞ்சம் முயற்சி தான் பண்ணி ஆகணும். அதே போல அனாவசிய செலவு இந்த நேரத்துல வேண்டாம். அவங்களுக்கு செலவு பண்ற, இவங்களுக்கு செலவு பண்ற தேவையற்ற செலவுகளை எதையும் பண்ணாதீங்க. அதே போல நீங்களும் ஆடம்பர செலவுகளும் இந்த நேரத்துல எதுவும் பண்ண வேண்டாம். நீங்க இந்த விதிமுறையில கொஞ்சம் நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசி துரை அவர்கள் கேட்டிருந்தாங்க. துரை ஐயா அவர்களுக்கு வணக்கம், நன்றி. பெருமாள் அருணாச்சலம் ஐயா அவர்களும் துலாம் ராசி தான் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா அம்மா அவர்களுக்கு வணக்கம்.
மீனம் ராசி, ரேவதி நட்சத்திரம். மீன ராசிக்காரர்களுக்கான இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படிங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மீன ராசிக்காரர்களுக்கு ராகு 12வது இடத்துல வர்றாரு. சரிங்களா? கேது 6வது இடத்துல வர்றாரு. இந்த பெயர்ச்சி இவர்களுக்கு வெளிநாடு போறதுக்கான எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு தடைகள் ஏற்படும். அதே போல இந்த காலகட்டத்தில் தேவையற்ற செலவுகளை மீனராசிக்காரர்கள் செய்வதற்கான மனநிலை உருவாகும். எது மைனஸோ அதை நடக்க விடாதீங்க. மீனராசிக்காரர்களுக்கு நான் திரும்ப சொல்றேன், அனாவசிய செலவு பண்ணலான்னு மைண்ட் தாட் வந்துச்சுன்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த நேரத்தில் அனாவசிய செலவு வேண்டாம். பொருளாதார ரீதியாக அனாவசிய செலவு செய்பவர்கள் கஷ்டப்படுவாங்க. அதே போல வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலை தொடர்பான முயற்சிகள்ல ஆரம்பத்துல சில தடைகளும் நிச்சயமா நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. சரிங்களா? அதே போல வேலைக்கு போகும்போது ஐயா, வேலைக்கு போகும்போது இங்கேருந்து வீட்டிலேருந்து நீங்கள் வேலைக்கு கிளம்புறீங்கன்னா போய் சேர்ற வரைக்கும், வேலைக்கு போய் சேர்ற வரைக்கும் கவனமாக இருக்கணும் மீனராசிக்காரங்க. ஏன்னா சனி பகவானுடைய தாக்கமும் இருக்குது. வாகனங்களை போகும்போது கண்டிப்பாக கவனம் தேவை. கேது 6வது வீட்டில் இருப்பதால நோய்கள், ஏதாவது ஒரு மருத்துவ செலவு, தலைவலி, காய்ச்சல், இடுப்பு வலி, இந்த மாதிரி ஏதோ ஒரு வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அஃபெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும் மீனராசிக்காரங்களுக்கு. மைண்டை அந்த ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்க. சரிங்களா? கவனச்சிதறல், அலட்சியம் வேண்டாம். ஏன்னா அது உங்கள் ராசிக்கே ஆனால் மைனஸ், அது அதை வராமல் பார்த்துக்கோங்க. அதே போல் கொஞ்சம் இந்த நேரம் கஷ்டமாக இருந்தாலும் பொறுமையுடன் சரியான வாழ்க்கை முறையை பின்பற்றி வருபவர்கள் பிரச்சனைகளை எளிதாக சமாளிச்சிடலாம். திரும்பவும் புரிஞ்சுக்கோங்க, பொறுமையும் சரியான வாழ்க்கை முறையும் பின்பற்றி வருபவர்கள் இந்த சனி திசையிலும் உங்களுக்கு சனி பகவான் தாக்கத்திலையும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்க இருக்கு. இதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? பிரியங்கா அம்மா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அடுத்து பார்த்தீங்கன்னா கீதா வரதராஜன் அம்மா அவர்களுக்கு வணக்கம். சதீஷ்குமார் ரிஷபராசிக்கு கேட்டிருக்கீங்க. சதீஷ்குமார் ஐயா அவர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படிப்பட்ட அமைப்பை கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஐயா, குடும்பத்தில் சில வாக்குவாதங்கள் வருங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் கொஞ்சம் வாக்குவாதம் வரும். அதை நீங்கள் பார்ப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில். இனிமேல் இல்லை, இது வரைக்கும் இல்லைனாலும் இனிமே வந்து ஒரு சின்ன சின்ன தவறான புரிதல்கள் வரும் வீட்டில். நம்ம நீங்கள் சொல்ல வரதை கரெக்டாக புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதனால கொஞ்சம் சத்தம் போடுவாங்க, கத்துவாங்க. இதனால வீட்டில் சில வாக்குவாதங்கள் இருக்கும். சரிங்களா? அதே போல் வீட்டில் அமைதி இல்லாத மாதிரி, அதான் சொல்கிறேன், அந்த வாக்குவாதம் வரதுனால வீட்டில் அமைதி இல்லாத சூழல் மாதிரி தோணும். நீங்கள் ஒரே விஷயம் பண்ணுங்க, ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஒரு பிரச்சனை சண்டைன்னு ஆரம்பிக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா வீட்டில் அந்த இடத்துல இருந்து கொஞ்ச நேரம் விலகிருங்க. டக்குன்னு இங்கே வெளியே கிளம்பி போயிட்டு ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் கழிச்சுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் இந்த ராகுகேது பயிற்சியில் உங்களுக்கு இந்த வாக்குவாதங்கள் வீட்டில் நிம்மதியை இழக்கச் செய்வதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கும். இதுதான் மைனஸ். இது நடக்குதுன்னா நீங்கள் அதுக்கு அதுக்கு ஏற்ற போகிற கொஞ்சம் உஷாராக இருங்க, சரிங்களா? அதே போல் பண வரவு இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்களில் முன்பின் தெரியாத நபர்களிடம் இந்த நேரத்தில் பணம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் ஆன்லைன் டிரான்சாக்ஷன், ரிஷபராசிக்காரங்க ஆன்லைன் மூலமாக பணம் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுல கவனமாக இருக்கணும். ஏதாவது மெசேஜ் வருது, ஏதோ லிங்க் வருதுன்னு எதையும் கிளிக் பண்ணிடாதீங்க இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில். ஏன்னா பணம் சார்ந்த நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் தொலை தூரத்தில் இருந்து முகம் தெரியாத நபர்கள் மூலமாக இந்த பண நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், ஆன்லைனில் இருக்கிறவங்க, இந்த வாட்ஸ்அப் மெசேஜ் வர்றவங்க, இந்த மாதிரிலாம் வரும்போது ஏதாவது லிங்க் வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் எதுவும் ஓப்பன் பண்ணாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? மற்றபடி ரிஷபராசிக்காரர்களுக்கு இது நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய காலமாக தான் இருக்க போது கண்டிப்பாக நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. சங்கீதா அம்மா அவர்களுக்கு வணக்கம். அதே போல் ரிஃபா சேனல் விருச்சிக ராசிக்கு கேட்டிருக்கீங்க, சரிங்களா? விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி கொஞ்சம் கஷ்டமான காலமாக தாங்க இருக்க போகுது. கொஞ்சம் நீங்கள் சவால்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான். ஒரே ஒரு விஷயம்தான், குடும்பத்தில் சண்டை வர விடாதீங்க. ரெண்டாவது மன அழுத்தத்தில் இருக்காதீங்க. இது ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. விருச்சிக ராசிக்காரங்க பெரிய அளவுக்கு நீங்கள் ஒன்றும் மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். ரெண்டே விஷயம்தான். ஒன்று, விருச்சிக ராசிக்காரங்க வீட்டில் சண்டை வராத மாதிரி நடந்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. சண்டை அதிகமாக வருதுன்னா தயவு செஞ்சு ஏதாவது ஒன்று பண்ணி அந்த சண்டையை அமைதிப்படுத்திடுங்க, பெருசாக்க விடாதீங்க. ரெண்டாவது, நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்காதீங்க, சரிங்களா? இதை ரெண்டையும் நீங்கள் கவனத்தை செலுத்தினீங்கன்னாவே இந்த ராகு கேது பேச்சில் நல்ல பலன்களை பெற்று விடலாம். ஒருவருக்கு ஒருவர் அன்பு குறையாம பார்த்துக்கணும். உங்களுடைய தந்தையின் உடல் நலத்துல கவனத்தை செலுத்தணும், சரிங்களா? அதே போல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனத்தை செலுத்தணும். அதிகப்படியான கோபங்கள் இந்த நேரத்துல வேண்டாம். யாரையும் மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேச வேண்டாம். உங்களுக்கு கடந்து சென்று விடும். இந்த காலம் உங்களுக்கு நல்லதை கொடுத்துட்டு கடந்து போயிடும், சரிங்களா? ஆகையால விருச்சிக ராசி இந்த காலகட்டத்தில் விநாயகர் வழிபாடு தான் உங்களுக்கு நான் பல பதிவுல சொல்லிட்டேன். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மணிகண்டன் ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். நீங்க கேட்டிருக்க ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு கேட்டிருக்கீங்க ஐயா. கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ராகு உங்கள் ராசியின் முதல் வீட்டிலும், முதல் வீட்டில் ராகு, ஏழாவது வீட்டில் கேது கும்பராசிக்காரங்களுக்கு. அப்ப உங்க தனிப்பட்ட வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இந்த ரெண்டு, அதாவது கல்யாணம் ஆகாம இருந்தீங்கனாலும் கல்யாணம் ஆகி இருந்தீங்கனாலும் ஒரு மைண்ட் டிப்ரெஷன்ல இருப்பீங்க இந்த காலகட்டத்தில். அதே போல பிடிவாதமும் இருக்கும், இதை நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பிடிவாதத்தோடு தான் இருப்பீங்க. அதே போல உறவுகளிடையே வீண் விரிசல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் தெரியுங்களா? இந்த நேரத்துல உங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி யாராவது பேசுவாங்க, இல்லைன்னா நீங்க மற்றவங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி அவசரப்பட்டு கோபத்துல ஏதாவது பேசிடுவீங்க. கும்பராசிக்காரங்க நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி இந்த சனி பகவான் தாக்கத்துல போன பல வருடங்கள்ல நீங்க பல உறவுகளிடையே பிரச்சனைகளை பார்த்திருப்பீங்க, சண்டைகளை பார்த்திருப்பீங்க. சில உறவுகள்ல இருந்து பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாயிருக்கும்.
சரிங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த காலகட்டம் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கணும், நல்லதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருங்க. அதே போல் தலைவலி, ரத்த அழுத்தம், தூக்கமின்மை, மன அழுத்தம் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கும்பராசிக்காரங்கள்ட்ட நான் அதெல்லாம் போன டைமே நான் ஒவ்வொரு பதிவுகளும் தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். ஜென்மசனி கண்டிப்பாக உங்களை வாட்டி வதச்சிருக்கும், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் எந்த ஒரு கஷ்டத்துலேருந்து வெளியே வரணும்னா மாற்றம் முதல்ல நம்ம கிட்ட தான் வரணும். நம்ம கிட்ட அந்த மாற்றங்கள் வந்தால் தான் அந்த மாற்றம் மற்ற எல்லாருக்குமே போய் சேரும். அப்போ நீங்கள் கும்பராசிக்காரங்க தயவு செஞ்சு இந்த மன அழுத்தம், தூக்கமின்மை இது ரெண்டுலேருந்து வெளியே வரதுக்கு கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். முக்கியமாக கும்பராசிக்காரங்க உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன இருக்குன்றது இந்த நேரத்தில் கண்டிப்பாக பார்க்கணும். குறிப்பிட்ட ராசிக்காரங்கள் முக்கியமாக கும்பம், மீனம், மேஷம், சிம்மம், கடகம், விருச்சிகம் இந்த ராசிக்காரர்கள் எல்லாமே சுயஜாதகத்தை கண்டிப்பாக இந்த நேரத்தில் பார்க்கணும், இந்த காலகட்டத்தில் பார்க்கணும். எந்த மாதிரி மாற்றங்கள் நடக்குது அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏன் பார்க்க தேவையில்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்க்கணும். மற்ற ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு எந்த மாதிரி மாற்றங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை பொறுத்து தான் நீங்கள் சுயஜாதகத்தை பார்க்கறது பார்க்காது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இப்போ நம்ம சொன்ன இந்த குறிப்பிட்ட இந்த ராசிக்காரர்கள் இவர்கள் தான் வந்து கண்டிப்பாக உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்துடணும். என்ன நடக்குது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ பார்ப்போம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு ராசியாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ராகு பார்த்தீங்கன்னா 9வது வீட்டில் இருக்கார். கேது பார்த்தீங்கன்னா 3வது வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனால வாழ்க்கையில பல மாற்றங்கள் நிச்சயமா மிதுன ராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. சரிங்களா? வெளிநாட்டு கலாச்சாரத்தின் மீது இந்த நேரத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். நீங்க பாருங்க, கொஞ்சம் ட்ரெண்டிங்கா மாறணும்னு நினைப்பீங்க, கொஞ்சம் ஃபேஷனா நடக்கும் இருந்துக்கணும்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க இந்த நேரத்தில். அதே போல கேது உங்களை தைரியசாலியாக மாற்றுவார். மிதுன ராசிக்காரர்களை கேது பகவான் தைரியசாலிகளாக மாற்றுவார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் குறைவாக பேசணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் என்ன சொல்றேன்னு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. கம்மியாக தாங்க பேசணும், அதிகமாக பேசக்கூடாது. மிதுன ராசிக்காரங்க வேலையில தான் மாற்றத்தை காட்டணும், உங்க பேச்சில் காட்டக்கூடாது. பேச்சில் அதிகமாக பேசக்கூடாது, வேலையில தான் அதிகமாக கவனத்தை செலுத்தணும். அதே போல மற்றவர்கள் சொல்வதில் நீங்க கொஞ்சம் கவனமா அதை எடுத்துக்கணும். மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவனமா எடுத்துக்கணும். சரிங்களா? அதே போல உயர்கல்வி படிப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு வேலையை மாற்ற வாய்ப்பு இருக்குங்க. ஆல்ரெடி வேலையில இருந்தீங்கன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு பிடித்த வேலையோ அல்லது சம்பளம் அதிகமா வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கிடைக்கக்கூடிய பட்சத்துல போகக்கூடிய வேலையை கன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த வேலையை விடுங்க. திரும்பி சொல்றேன், போகக்கூடிய வேலையை கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிற வேலையை விடுங்க. இந்த நேரத்துல பேசுவதை விட கேட்பதில் தான் ஆர்வம் அதிகமா இருக்கணும். அதே போல கேட்டதை நடைமுறைப்படுத்துறதுலையும் ஆர்வம் அதிகமா இருக்கணும். நல்லதை கேட்கணும், அதை நடைமுறையும் படுத்தணும். மற்றவர்களின் கருத்துக்களை கவனமா நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதான் நான் முன்னாடியே சொன்னேன். அதே போல புதிய யோசனைகள் ஆரம்பமாகும்.
மாணவர்களுக்கு இது நல்ல நேரம், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய காலம். சரிங்களா? இதுதான் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்கள். இது நம்ம அடுத்ததா பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு பார்ப்போம். ஐயா, கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த நேரம் கொஞ்சம் கடினமான காலம்தான். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பலவிதமான அந்த தடைகளை பார்த்துருப்பீங்க. ஏன்னா கடந்த 2.5 வருஷமாவே அஷ்டம சனியோட பாதிப்புல கடகராசிக்காரர்கள் எடுத்த காரியத்துல எல்லாமே கை கெட்டினது வாய் கெட்டலன்ற சூழ்நிலை தான் பார்த்துருப்பீங்க. வந்திருக்கும், ஆனா உங்களுக்கு கனெக்ட் ஆயிருக்காது. கிடைக்கிற மாதிரி இருந்திருக்கும், கிடைக்காம போயிருக்கும். திருமண வரன் பார்த்துருப்பீங்க, ஆனா திருமணத்தில் தடைகள் வந்திருக்கும். வேலைக்கு இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணிருப்பீங்க, செலக்ட் ஆகிற மாதிரி இருந்திருக்கும், ஆனா கைக்கு வேலை கிடைக்காம போயிருக்கும். இந்த மாதிரி பல பிரச்சனைகளை கடகராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். கடகராசிக்காரங்க வேலை வேலை வேலைன்னே நீங்க அலையிறீங்க. கொஞ்சம் உங்க வாழ்க்கைக்கான விஷயத்தையும் கொஞ்சம் யோசிங்க. கொஞ்சம் குலதெய்வ வழிபாட்டையும் நீங்க பண்ணுங்க. சரிங்களா? அதுதான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அடுத்த கட்ட வெற்றிக்கான படிகளை உருவாக்கி கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இந்த நேரத்தில் கவனம் தேவை. குடும்பத்தை விட்டு தூரமாக பிரிந்து சென்று வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. சரிங்களா? அதனால நீங்க இந்த காலகட்டத்தில் சிவபெருமான் வழிபாடு கடகராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இல்லை அடுத்ததா பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் வாழ்க்கையில புதிய மாற்றங்களை பார்க்கக்கூடிய காலம். நான் அதான் சொன்னேன் ஆல்ரெடி, அஷ்டம சனி நடந்தாலும் அந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்றவங்க நல்லதை பெறுவீர்கள். சரிங்களா? மன அழுத்தத்திலிருந்து யார் விடுபடுறாங்களோ சிம்மராசிக்காரங்க மிகுந்த நல்ல பலன்களை அனுபவிக்கிறாங்க. புதிய பாதைகளை அமைச்சுக்க போறீங்க. உறவுகளிலேயே இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கும். இனிமேதான் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கிட்டையாக இருந்தாலும் உங்களுடைய நெருங்கிய உறவுகள் தவிர மற்ற எல்லா நபர்கள்ட்டையும் என்னன்னா என்ன என்ன கேட்குறாங்களோ அது பதில் சொல்லிட்டு நவுந்துக்கோங்க. இந்த நேரத்தில் யார்கிட்டையும் க்ளோஸாக கனெக்ட் ஆக வேண்டாம். சிம்மராசி நண்பர்களே திரும்ப சொல்கிறேன், வெளியாட்கள் ஆகட்டும், சொந்த பந்தம், நண்பர்கள்னு யாருக்கிட்டையும் உடனே கனெக்ட் ஆகி ரொம்ப க்ளோஸ் ஆகாதீங்க. இந்த காலகட்டம் ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாயிரும். அதனால யாருக்கிட்டையும் இந்த டைம் கனெக்ட் ஆகாம கொஞ்சம் உங்க வேலைக்கான வேலைகளை மட்டும் பாருங்க. உங்கள் வாழ்க்கை துணையோடு அன்பாக பேசி பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி பண்ணுங்க. வியாபாரத்துக்கு இது நல்ல ஒரு நேரம். அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெறுறது நல்லது இன்னும். சரிங்களா? இல்லை நம்ம அடுத்ததா பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ராகு கேதுவின் பெயர்ச்சி பல மாற்றங்களை கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகு கன்னிராசியின் 6வது வீட்டுல வராரு. அடுத்து கேது 12வது வீட்டுக்கு நுழையிறாரு. இதனால கன்னிராசிக்காரர்கள் சவால்களை சமாளிப்பீர்கள். எதிரிகளை ஜெயிக்கும் திறமை உங்களிடம் உருவாகும். கேதுவால தூக்கமின்மை பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு. ஆன்மீகத்துல இந்த நேரத்துல ஆர்வம் அதிகரிக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உருவாகும் கன்னிராசிக்காரர்களுக்கு. சரியா கரெக்டா பயன்படுத்திக்கோங்க அன்பு நேயர்களே. சரிங்களா? இது நம்ம அடுத்ததா பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போறோம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி செய்வதால சில நல்ல மாற்றங்கள் தான் பெற இருக்கிறீங்க. ராகு தனுசு ராசியின் 3வது வீட்டுக்கு வராரு. சரிங்களா? கேது 9வது வீட்டுக்கு வராரு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் அடையாளத்தை உருவாக்கக்கூடிய நேரம், உங்களுக்கான பிராண்டை நீங்க உருவாக்கக்கூடிய நேரம். அப்படின்னா என்னென்ன, நீங்க உங்க சொந்த காலில் நிற்க போறீங்க, அதற்கான சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய நேரம். பேச்சு திறமை அதிகரிக்கும், கருத்துக்களை வெளிப்படையாக பேச ஆரம்பிப்பீங்க. எழுத்து, ஊடகம், மார்க்கெட்டிங், மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வேலை சம்பந்தமான பயணங்கள் அதிகமாக இருக்கும். ராகுவின் தாக்கத்தால உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய நபர்களிடம் சந்தேகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள் மீது உங்களுக்கு சில சந்தேகங்கள் ஏற்படும், தொழில் ரீதியாகவும் வாழ்க்கை ரீதியாகவும். சரிங்களா? தேவையற்ற சந்தேகங்களை தவிர்த்துறது நல்லது. தந்தை அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனத்தை செலுத்தணும் தனுசு ராசிக்காரங்க. சரிங்களா? இது நம்ம அடுத்ததா பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க. இறுதியா மகர ராசிக்காரரை பொறுத்தளவுக்கு ராகு ரெண்டாவது வீட்டுக்கு வராரு, கேது எட்டாவது வீட்டுல பயிற்சி ஆகிறாரு. இதனால பணம், குடும்பம், உடல் ஆரோக்கியம் இது மூணுலுமே கவனம் தேவை. இந்த காலகட்டத்துல பேச்சில் கடுமை அதிகரிக்கும். இதனால குடும்ப உறவுகளிடையே மனஸ்தாபம் ஏற்படும். ஏன்னா நான் மகர ராசிக்காரர்களுக்கு நான் பல பதிவுல சொல்லிட்டேன், ஏழரை சனி தாக்கத்துல பல விஷயத்தை இழந்திருப்பீங்க, கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க, கடன் பிரச்சனை உருவாயிருக்கும், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப பாதிப்புகளை பார்த்திருக்காங்க இந்த மகர ராசிக்காரங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமா அமையணும் அப்படின்னா தயவு செஞ்சு அதுல இருந்து நீங்க வெளியே வந்தா மட்டும்தான் நல்ல மாற்றங்களை காண முடியும். ஏன்னா செரிமான பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கேது பகவான் எட்டாவது வீட்டுக்கு வராரு, அதனால பாத்தீங்கன்னா செரிமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அதனால வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. ஆல்ரெடி பழகிய நபர்களிடம் ஒவ்வொருத்தருடைய உண்மையான முகம் என்னன்றது இந்த சனி பகவான் தாக்கத்திலேயே நீங்க பார்த்திருப்பீங்க. தயவு செஞ்சு மனிதர்களிடம் எச்சரிக்கையா இருங்க, உறவுகளிடம் கவனமா இருங்க மகர ராசி நண்பர்களே. இந்த பதிவுல நம்ம 12 ராசிக்காரர்களுக்கும் ராகு கேது பயிற்சியினுடைய பலன்களை எளிதாக பார்த்து முடித்தோம். சரிங்களா? அதனால உங்களுடைய சுயஜாதகத்தை இந்த நேரலைக்கு வந்த நபர்களுக்கு எல்லாமே உங்களுடைய சுயஜாதகத்தை தெளிவாக பார்க்கணுங்க. ஒரு வாட்டி பார்த்தாலும் என்ன இருக்குன்றதை பார்த்து என்னுடைய லைஃபுக்கான சக்ஸஸ்க்கான ஃபார்முலா தெரிஞ்சுக்கிட்டு நான் லைஃப்பில் முன்னேறி போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட். நம்மிடம் எல்லா நாடுகளிலிருந்தும் நிறைய நபர்கள் சொன்ன ஒரு விஷயம், கண் திருஷ்டி பிரச்சனை எங்களுக்கு நிறைய இருக்குங்க. கண் திருஷ்டியால் பல ப்ராப்ளத்தை நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம், கண்ணெதிர தெரியுது. அதற்கான பெஸ்ட் சொல்யூஷன் கேட்டிருந்தீங்க. நம்ம சொல்லியிருந்தோம் அப்போவே, பல மாதங்களுக்கு முன்பு, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும், அப்போவே நம்ம சொல்லியிருந்தோம் கந்திருஷ்டிக்கான சிறப்பான சக்தி வாய்ந்த ஒரு வழிமுறை நம்ம சேனல் மூலமாக கண்டிப்பாக கொடுப்போம் அப்படின்னு. அதுதான் இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி. சரிங்களா? கந்திருஷ்டி சாம்பிராணி கேட்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் தற்பொழுது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் 100 கிராம் கந்திருஷ்டி சாம்பிராணி. சரிங்களா? இது சக்தி வாய்ந்த மூலிகை பொருட்கள் கொண்டு நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இப்போ வாட்ஸ்அப்பில் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். 100 கிராம் 150 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். 48 நாட்கள் தொடர்ந்து இருவேளையும் இந்த மூலிகை சாம்பிராணி தூபம் போட்டால் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, வாழக்கூடிய வீடாக இருந்தாலும் சரி, தொழில் வளம் பெருகும், கண் திருஷ்டி நீங்கும், தீய சக்திகள் விலகும், லட்சுமி கடாட்சியம் உண்டாகும், நிம்மதி உண்டாகும், அமைதி பெருகும், ஆரோக்கியம் மேம்படும். 100% நேச்சுரல். அதனால நீங்க தாராளமாக வாங்கலாம். இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். இந்த சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவர்கள் எல்லாமே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் உடனே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. வாங்கி பாருங்க, கண்டிப்பாக தொடர்ந்து வாங்குவீங்க. அந்த அளவுக்கு லைஃப்ல நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஏன்னா எந்த கெமிக்கலும் இல்லை. கொடுத்த எல்லா இதில் ஆட் பண்ணியிருக்க எல்லா மூலிகை பொருட்களுமே ரொம்ப சக்தி வாய்ந்தது. வாட்ஸ்அப் பண்ணுங்க, என்னென்ன பொருள் ஆட் பண்ணியிருக்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த பதிவை உங்க நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. நல்லவை நல்லவர்களை தேடித்தான் வரும். ஆகவே இந்த நல்ல தகவல்களும் நல்ல கணிப்புகளும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.